நான் வந்து கோத்தகிரியை சார்ந்த ஒரு artist. ஆக்சுவலாக நான் வந்து மாஸ்டர் ஆஃப் ஃபைன் art முடிச்சிருக்கேன். சென்னையில் படித்தேன். என்னோடய கலை ஆர்வம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. நான் நார்மலாக கிராமத்துலேருந்து எல்லாருமே வெளியே போகிறதுக்கு யோசித்தாங்க. பட் நானாக இந்த ஃபீல்டுக்குள்ளேருந்து இதை நான் எப்படியாவது எனக்கு கிடைச்ச ஃபீல்டை வந்து நான் பயன்படுத்திக்கணும்னு நினைக்க ஆரம்பித்தேன். ஸோ யூஜி வந்து நான் கோயம்புத்தூரில் பண்ணேன். பிஜியை வந்து நான் சென்னையில் போய் பண்ணேன். இப்போ நான் என்னோடய ரிசர்ச் ஓரியன்டாக பண்ணும்போது எனக்கு வந்து என்ன தான் எத்தனை மீடியம்ஸை நான் ஹேண்டில் பண்ணியிருந்தாலுமே அந்த மீடியம்ஸ் தன் சந்தோஷத்தை விட எனக்கு வந்து இயற்கையினால் பெறப்படக்கூடிய ஒரு மீடியம் வந்து நான் சூஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அப்படி நான் தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்னோடய வீட்டில் நான் வந்து என்னோடய ஸ்கூல் நினைவாக வந்து சில பேண்ட்டு அது இதெல்லாம் வச்சுருந்தேன். ஸோ அப்போ நான் ஒயிட் பேண்ட்டில் வந்து ஹூக்கில் வந்து ஸ்டெயின் ஆயிருந்தது. ஸோ அந்த ஸ்டெயின் தான் என்னோடய இன்ஸ்பிரேஷனாக ஆரம்பித்தது இந்த rust ஆர்ட்டுக்கு. இந்த rust ஆர்ட்டை வந்து நான் மற்றபடி நிறையா கிளைமேட்டில் ரியாக்ட் பண்ண வச்சு பார்த்தேன். அதில் ஸ்பெசிஃபிக்காக என்னோடய ஏரியா வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுச்சு. நான் ஊட்டியில் இருக்கிறதுனால அந்த கிளைமேட்டு வேரியேஷன் கிளைமேட்ஸ் இருக்குது. ஸோ அது எனக்கு யூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து நேச்சுரலாக மட்டுமே இதை பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் மற்ற கலர்ஸ் தயாரிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கலர்ஸ் எல்லாமே தயாரிக்கிறதுக்காக நீர் செலவுமே கெமிக்கல்ஸுமே நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து கெமிக்கல்ஸ் இல்லாமல் ஒரு மீடியமை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால rust ஆர்ட்டை எடுத்துக்கிட்டேன். அந்த rust art எப்படி ஆயிடுச்சுன்னா, நம்ம நார்மலாக வந்து மழை நீர், ஊற்று நீர், பனி நீர் இந்த மாதிரி வித்தியாசமான இயற்கையால் படக்கூடிய நீர்களை மட்டும் அதை யூஸ் பண்ணி அதை கலெக்ட் பண்ணி அது மூலமாக நான் ரஸ்டிக் ஆக்கி அந்த ஸ்டெயினை வந்து நான் கேன்வாஸில் ஸ்டேபிள் பண்ணி அதை நான் ஆர்ட் ஒர்க்காக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் இங்கே எங்கேயுமே நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்தியாவில் யாருமே ரஸ்ட்டை வந்து ஆர்ட்டில் யூஸ் பண்ணலை. பிரிண்டிங்கில் யூஸ் பண்ணியிருக்காங்க, டெக்ஸ்டைலில் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆர்ட்டில் யாருமே கன்வெர்ட் பண்ணது கிடையாது. நான் அதில் அடுத்தபடிக்கான முயற்சிகள் எடுத்தேன். என்னோடய ஆராய்ச்சியை வந்து முழுசாக ஒரு 5 வருஷத்துக்கு நான் அதை கண்டினியூ பண்ணேன். 5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அதில் மேலே இன்னும் நிறையா பண்ணணும்னு ஆரம்பித்து இப்போ லாஸ்ட்டு 3 இயர்ஸாக தான் வந்து நான் ஷோஸே பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஷோஸ் எல்லாமே நான் இது வரைக்கும் என்னோடய ஆர்ட்டை மட்டும் ஒரு 7 இடத்துல ஷோஸ் பண்ணியிருக்கேன். கேரளா, பாண்டிச்சேரி, அப்புறம் மும்பையில் ஒரு ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வேறு வேறு இடத்துல ஷோ பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டில் மட்டும் 5 இடம் இந்த லாஸ்ட்டு 2 மந்த்தில் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ஆர்ட்டுக்கான ஒரு முழுமையான தேடலாக கிடச்சது இந்த rust தான். ஸோ அதனால் அதுக்கு அடுத்த கட்டமாக நான் வந்து புதிய ரிசர்ச்சாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எல்லா மெட்டீரியல்ஸுமே ஆக்சுவலாக rust ஆகக்கூடியது தான். இப்போ தங்கத்தை ஆச்சுன்னா அதை ரஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. பட் ஆனால் அது ஒரு வகையான rust தான். அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணி ரீயூஸ் பண்ணுறோம். பட் ஆனால் இரும்பு அப்படி ஆயிடுச்சுன்னா அதை நம்ம பயன்பாட்டிலேருந்தே ஒதுக்கிடுறோம். அந்த மாதிரி இல்லாமல் அந்த ஒதுங்கி போனது தான் என்னையே எடுத்துக்கிச்சு. ஆக்சுவலாக நான் போய் தேடி போன மீடியம் கிடையாது, அது என்னையை தேடி வந்து அதோட லைஃப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனது. நான் துருவின் மறுபிறவின்னு சொல்லி ஒரு இதே பண்ணேன், ப்ராஜெக்டே பண்ணேன். ஸோ அப்போ rust எந்தெந்த இடத்துலலாம் வேஸ்ட், அதாவது இரும்பு பொருட்களை எங்கெங்கெல்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்க, எப்படி அதை கலெக்ட் பண்ணி எப்படி அதை ரீயூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தேன். என்னோடய மாஸ்டர்ஸோட தேசிஸே அதுதான். அடுத்தபடிக்காக நான் போகிறதுக்காக காப்பரில் ட்ரை பண்ணேன். காப்பர், அலுமினியம் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணேன். அப்போ காப்பரில் எனக்கு வந்து க்ரீனிஷான ஒரு கலர் கிடச்சது. அந்த கலரையுமே நான் வந்து இப்போது என்னோடய படத்தில் இது பண்ணியிருக்கேன், இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு வகையான துருக்களையுமே எப்படி கலெக்ட் பண்ணுறது, அதை எப்படி ஆர்ட்டோட கன்வெர்ட் பண்ணுறதுங்கிறத வச்சு நான் ஒன்று பண்ணிட்டுருக்கேன். இப்போ நான் வந்து நம்மளோட ஷோஸை வந்து நம்ம டிசி art கேலரி கோயம்புத்தூரில் ஓப்ஸில் இருக்குது, அதில் ஷோ பண்ணியிருக்கேன். எல்லோரும் வந்து பாருங்கள். இது இப்போ 20ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இங்கே உள்ள கலைகள் அனைத்துமே உங்கள் கண்ணுக்கு தகுந்த மாதிரி, அதாவது இங்கே உள்ள 15 ஆர்டிஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட் மீடியம்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க.
இப்போ நான் வந்து ஆர்டிஸ்ட்டாக வந்து 9 years to 10 years நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபயர் art வந்து நான் யூஸ் பண்ணது என்னென்னா வெறும் ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம யூஸ் பண்ணுது. அப்படி நம்ம நார்மலாக படிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்குன்னு வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க. புதுசாக வந்து ஒரு மண்டலாஸ் டிசைன்னு சொல்லுவாங்க. அந்த டிசைனை வந்து ஒரு ஒர்க் பண்ண சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கடைசி நேரத்தில் பண்ணுற மாதிரி என்ன சொல்கிறேன்னா, ஓகே 10 நாள் தானே இருக்குது, ஒரு 5 நாள் தானே இருக்குது அப்படிங்கும்போது கடைசி டேட்டு வரைக்கும் நான் வந்து எதையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ கடைசி நாள் நாளைக்கு நம்ம சப்மிஷன் வரணும் அப்படின்னு நினைக்கும் போது கடைசி இந்த ஒரு painting ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படிங்கும்போது ஸ்பீடாக ஒரு painting பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா, வீட்டில் வந்து தீபாவளிக்கு பேலன்ஸ் இருந்த ஒரு பட்டாசு மருந்து இருந்துச்சு. அந்த பட்டாசு மருந்து எடுத்து இந்த கோலப்பொடி போடுவாங்க பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் தெரியும் இந்த பட்டாசு மருந்து தெரியும், கோலப்பொடி போடுற அந்த ஸ்டென்சில், பொங்கலுக்கு கோலப்பொடி போடுற ஸ்டென்சிலும் இருக்கும். நான் அதை வச்சு ஒரு டக்குன்னு ஒரு ஃபயர் art பண்ணிட்டு, நான் இது ஃபயர் ஆர்ட்டுங்கிறது எனக்கு தெரியாது, டக்குன்னு நம்ம இதை பண்ணிட்டு நான் காலேஜில் போயிட்டு சப்மிஷனை முடிச்சிட்டேன். நான் அதை ஃபயர் art பண்ணணும் அப்படிங்கிறக்காகலாம் எதுவும் பண்ணல, ஒரு சப்மிஷனை முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் சொன்னார் சார், ஏன்னா சாருங்கிறது வந்து ஒரு artist, நேஷனல் அவார்டு வாங்கின ஆர்டிஸ்ட்டுங்கிறனால அவர் நிறைய art ஃபீல்டுக்குள்ளே போய் பார்த்துருப்பாரு, எக்ஸிபிஷன்ஸ் போய் பார்த்துருப்பாரு. அவர் சொன்னார், நான் இது வரைக்கும் எந்த மீடியம் இந்த மாதிரி நான் இந்த மீடியம் யூஸ் பண்ணது இல்லை, இந்த மாதிரி நான் பார்த்ததும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. ஓகே, அவர் வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுறாரு அப்படிங்கும்போது இதுலேயே பேசாமல் நம்ம வந்து கண்டினியூ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணதான் நம்ம இந்த ஃபயர் art. இந்த ஃபயர் ஆர்ட்டில் வந்து நான் இந்த கன் பவுடரை யூஸ் பண்ணி நான் ஒரு செகண்ட் painting பண்ணும்போது மறுபடியும் எனக்கு அது ஃபெயிலியராக வந்துச்சு. ஏன்னா கன் பவுடருங்கிற இந்த பட்டாசு மருந்தை வச்சு நம்ம ஈஸியாலாம் பண்ணிட முடியாது. அதுவும் இல்லாமல் வந்து அது நேச்சுரலுக்கு ரொம்ப பாதிப்பு அப்படின்னு சொல்லி அந்த கிராக்கர்ஸ் பவுடரை வச்சு இந்த புஸ்வான பவுடர் எல்லாரும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த கிராக்கர்ஸ் பவுடரை வச்சு நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். யூஸ் பண்ண ஆரம்பிச்சது பார்க்கும்போது அதில் எனக்கு நிறைய ஃபெயிலியர் நடந்துச்சு. அதில் என்னோட போர்டில் வந்து ஒரு சின்ன மரக்கட்டை வந்து தெரியாதனமாக அது எரிஞ்சிருச்சு. எரியும் போது பார்க்கும்போது மரக்கட்டையிலிருந்து ஒரு கலர் வருதுங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு. அப்போனா எல்லா ஒரு கிரியேட் ஃபீல்டுக்குள்ளேயும் வந்து நம்ம டேரெக்டாக வந்து கிரியேட்டிவிட்டியை வந்து நான் இப்போ பயங்கரமாக யோசிச்சு நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. எனக்கு அப்படி நடக்கல. ஒரு எதர்ச்சியாக கண்டுபிடிச்சது என்னன்னா, நம்ம ஓகே இது ஒரு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை டெவலப் பண்ணி கொண்டு வந்ததான் இந்த ஃபயர் art. அந்த பட்டாசு மருந்து இருந்தது எரிஞ்சதுலேருந்து நான் இந்த மரக்கட்டை திடீர்னு எரியும் போது அதுலேருந்து ஒரு கலர் வந்ததுன்னு எனக்கு புரிஞ்சுது. ஓ, அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து எல்லா நேச்சுரல் மெட்டீரியல்ஸ்லேருந்தும் கலர் வருதுங்கிறத புரிஞ்சதுக்கப்புறம் இந்த மரக்கட்டை, ஆர்கானிக் மெட்டீரியல் எல்லாமே தான், துணி, முடி, மரக்கட்டை, இலை, தூசி துரும்பு இருக்கிற எல்லா இயற்கை பொருளை எரிச்சாலுமே வந்து இந்த நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி எரிக்கலாம். எல்லா இயற்கை பொருள் எரிச்சாலுமே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கலர் வரும், ஒவ்வொரு டெக்ஸ்சர் வரும். பஞ்சை எரிச்சிங்கன்னா ஒரு டெக்ஸ்சர் வரும், மரத்தை எரிச்சா ஒரு டெக்ஸ்சர் வரும், அதுக்கப்புறம் வேற என்ன துணி எரிச்சா ஒரு டெக்ஸ்சர் வரும், பேப்பர் எரிச்சா ஒரு பேப்பர் கூட நம்மளுக்கு வந்து மரத்துல இருந்தா வருது, பேப்பர் எரிச்சா ஒரு டெக்ஸ்சர் வரும். இந்த மாதிரி எல்லா டெக்ஸ்சர்ஸையும் வந்து ஒரு டைம் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா கிடச்சி. ஓகே, நம்மளுக்கு இதை நான் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். இது பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆச்சு. எப்படின்னா ஏதாச்சும் ஒரு painting பண்ணி எரிச்சா என்ன ஆகும்னா கேன்வாஸ் தீ பிடிச்சி எரிஞ்சிடும், வேற ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஒரு அட்டையில ஒட்டி தான் நம்ம பண்ண முடியுங்கிற கொஞ்ச நாள் தெரிஞ்சுது. இப்போ கேன்வாஸ்ல ஒரு painting பண்ணணும், இந்த ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு டோன் தான் வரும். இப்போ இங்கே ஒரு கலர் இருக்கும், இங்கே ஒரு கலர் இருக்கும். இந்த கலர் வந்து என்னால் எக்ஸாக்டாக என்னால் பிளான் பண்ண முடியாது. அப்போ இங்கே ஒரு கலர் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற முன்னாடியே ஒரு பேப்பரில் எரிச்சு பார்த்தா மட்டும்தான் ஓகே இந்த டைமே இவ்வளோ நேரமாக எரியணும். ஏன்னா ஒரு painting எரியறதுக்கு வந்து ஒரு செகண்ட் எரிஞ்சால் ஒரு கலர் வரும், வேற ரெண்டாவது செகண்ட் எரிஞ்சால் ஒரு கலர் வரும், பஞ்சு ஒரு நிமிஷம் எரிஞ்சால் ஒரு கலர் வரும், மரத்துல ஒரு செகண்ட் ஒரு எரிஞ்சால் ஒரு கலர் வரும். அப்போ ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற வேற ஒரு கேன்வாஸில் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம இங்கே அப்ளை பண்ணதில் வந்து உங்களுக்கு இந்த பெயிண்டிங்ஸாக வந்து கிரியேட் ஆகுது. என்னோட முதல் 2 painting பண்ணுறதுக்கு ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து நான் அதை வந்து ஃபாஸ்ட்டாக கற்றுக்கிட்டேன். ஓகே, இதெல்லாம் வந்து என்னென்ன கலர்ஸ் வரும், எவ்வளோ டைமிங் எடுக்குது அப்படிங்கிற எனக்கு ரொம்ப ஈஸியாகவே இப்போ புரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த painting வந்து நான் ஒரு 9 to 10 years பண்ணிட்டு இருக்கறனால எனக்கு இதில் கொஞ்சம் ஒரு நாலேஜ் இருக்குது, ஃபயர் art எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் இருக்குது.